மறியல் கல்லூரி கொண்டு வரல புதிய பாலை கட்டல புதிய சாலை அமைக்கல புதிய தடுப்பணை கட்டல எவ்வளவும் செய்யாம எவ்வளவு கடன் வாங்கினது இந்த பணம் எல்லாம் எங்கே போச்சு எங்கே போச்சு மக்கள் கேக்குறாங்க சுசாலையில் அவர்களே ரெண்டாண்டுக்கு முன்பாகவே நிதி நிதி அமைச்சர் திரு பல்வேறு தியாராஜர் ஒரு கருத்தை குறிப்பிட்டார் எல்லா ஆடியோவுலயும் பாத்து முப்பதாயிரம் கோடியை வைத்துக் கொண்டு திரு உதயநிதி அவர்களும் திரு சபரிசர் என்ன செய்வது என்று தெரியாமல் புலமை கொண்டிருக்கிறார் என்று இந்த ஆடியோ வெளியிட்டாங்க இதுவரைக்கும் ஸ்டாலின் மறுப்பு தெரிவிக்கல ஆக இந்த பணம் எல்லாம் எங்க போச்சு போராடத்துக்கு மேலிடத்துக்கு போயிருக்கிறேன் இப்படி ஆட்சி தேவையா இந்த ஊழல் தேவையா